மதுரையில் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு தான் உலக புகழ். இதெல்லாம் நீ நான் சொன்னா நீ என்ன பண்ண தெரியுமா? கேட்கல சத்தமா அவனே அதிரணும். யாரும் பிடிக்காதீங்க, ரிட்டர்ன் வந்த மாதிரி யாரும் பிடிக்காதீங்க. இது வாடா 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 தங்க பிள்ளை வாடா வாடா. ஒத்தால் பிடி கொத்தா பிடிக்கும் மொத்த எப்படி அவர் புடிச்சாரு. விட்டுருங்க பிரதர், பிடிங்க பிரதர், அவர் பிடிக்கட்டும். டீசெண்டா பிடிங்க பிரதர். சூப்பர், அவ்வளவுதான். மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் சாமி சூப்பரா கை சூப்பர் மாடு மாடு. ஐயோ அருமையான மாடுங்க. தங்க காசு படி ஆண்டு சாமி மாடுப்பான். சிறப்பான முறையிலே அருமையா காலில இருந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு உறுதுணையாக இருக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு பக்தருடைய மதுரை மண் அவனியாபுரம் அவனியாபுரம் களம் சிறப்பு அருமை புரியுது.
என்ன தம்பி எல்லா பேருக்கும் சைடுல ஏறுறீங்க, மாடு பிடிங்க
மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மொக்கராஜ் மாடுப்பான். சீட்டு சீட்டு தப்பு தப்பா கொடுங்கண்ணே. மதுரை மாவட்டம் சோழங்குருணி போஸ் மாடுப்பான். மாடு என்ன சூப்பர் மாடா இருக்கு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் தொட்டு பாரு. ஏ தொட்டு பார். மாட்டோட ஓனர் ஒதுங்க கூட்டி பாரு. ஒரு சைக்கிள் மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும்.
தம்பி.
இங்கே விளையாட மாடை கூட்டி போயிட்டாங்க. விளையாட மாடை எடுத்து கொண்டு போகலாம். பொதுப்படா உங்களுக்கு கார் வாங்கலாம் ஆசை இல்லை போல இருக்கு, கூட்டிட்டு போங்க. அது பாட்டுல விளையாடுறது. மாட்டுக்காரன் கையில காமிச்சு கூட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது. ஏன் வீரர் வந்து நெடுங்க விடணும், மாட்டோட ஓனர் ஒதுக்கணும். நீ எந்த வாழை பிடிக்கிறது
தம்பி சைக்கிள் அங்க போய் கேளியா.
கொடுத்தாச்சுங்க. அங்க அங்க நீங்க வால் பிடிக்கிறதுல தானே இருக்கீங்க. சைக்கிள் கொடுத்தா எங்க வாங்குறீங்க? மதுரை மாவட்டம் சோழங்குருணி போஸ் மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, தரமான மாடு. வீரரும் சூப்பர் வீரர். அந்த பையனை வெளியே அனுப்புங்க. டிடி வாசல் மாதிரி லைசன்ஸை கேன்சல் பண்ணி விட்டுறோம் உங்களை. அப்புறம் எங்கேயும் மாடு இருக்க முடியாது பாத்துக்க. தம்பி தம்பி அந்த பையன் சிறப்பு சட்டை, நீ இப்ப வெளியில போறனா டிடி வாசல் லைசன்ஸ் கேன்சல் பண்ண மாதிரி மாடு வைக்க முடியாம கேன்சல் பண்ணி விட்டுருவோம் லைசன்ஸ். அப்புறம் ஆன்லைன்ல போட முடியாது பாத்துக்க. சேட்டை பிடிச்சி பண்ணிட்டு இருக்கீங்க. சேட்டை பிடிச்ச பையனா இருக்கீங்கப்பா. அவர் அப்படிதான் எழுதியிருக்காரு. நீ போட விட்டுட்டாரு. வெண்ண முத்து எழுதியிருக்காரு. கோச்சுக்காங்க, நானே சேர்த்து கூட படிச்சது. வெண்ணி முத்து மாடுப்பான்.
என்ன தமிழை படி படி, நான் என்னப்பா பண்றேன்? எழுதுறது படிக்கிறேன். சேர்த்து நாமளா சேர்த்து படிக்க வேண்டியது. வாடா வாடா வாடா, கருப்பு கால காரி கால மச்சை கால வாடா. தப்படிச்சு தமிழ் அடிச்சாதான் வருவீன்னா அதுவும் ரெடியா இருக்க வாடா. ஐயோ, இவங்க பார்த்தோனே மாடு பூரா பம்முது. முக்குடி ஜல்லிக்கட்டு போய் அழகுரி சர்புதீன் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காளை உள்ள. ஆஹா, விட்டுட்டியே தம்பி. போச்சு, போச்சு. பூரா பேத்துக்கு போக்கு காட்டி கிளம்பிட்டா. நாங்க விலையில ஏறி போச்சு. தேனி ரவி முருகன் இரும்பு கடை மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பார். மாடு எந்த மாடு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு ரெடியா இருக்கு. புடிச்சு பாரு. கொம்ப பிடிக்காத தம்பி. மாடு வெற்றி பெற்று. ரொம்ப தூரம் கொம்ப பிடிச்சீங்க. அரசு ஐயோ போச்சு. விழா கமிட்டி சிறப்பா பரிசுப்பா. மாடு வெற்றி பெற்றது. பட்டி சாமிநாதன் மாடுப்பா. கொம்பு ரெண்டு வீச்சருவா மாதிரி சும்மா அப்படியே இருக்கு. கொம்பு ரெண்டு வீச்சருவா, பக்கத்துல யார் வருவா? அடுத்து நம்மால பாட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. வாடா, வாடா. வாடா, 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 வாடா. வாடா. சந்தன குங்குமம்லாம் வச்சு உன்னை கொண்டு வந்து பச்சை துண்டெல்லாம் கட்டி உள்ள விட்டா வர்றதுக்கு இவ்வளவு யோசிக்கிறியே தம்பி, வாடா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அழகா சூப்பர் வீரர், அருமையான வீரர்.